சரிடி, எங்கேயோ மாலுக்கு போறோமோ மூலுக்கு போறோமோன்னு சொன்னீங்க. இல்லதே, அது ஷாப்பிங் மாலுதே, அங்கதே போலான்னு இருக்கோம். ஏதோ ஒண்ணுடி, எனக்கு ரெண்டு சேலை எடுத்துட்டு வா வரும்போதே, மறந்துடாத. நல்லா பளிச்சுன்னு இருக்க கலரை பார்த்து எடுத்து வாடி. நீ வாட்டுக்கு எனக்கு என்ன அள்ளி போட்டு கொண்டு வந்துடாத. சரிதே, நீங்க சொன்ன மாதிரியே பளிச்சுன்னு கலரை பார்த்து எடுத்துக்கிட்டு வாரோம். எல்லாம் சமைச்சு வச்சு தானே போறேன், கடையில வாங்கி தின்னு விட்டாதடி, எனக்கு உடம்பு சேராம போகும். அதெல்லாம் இல்ல, சமைச்சு வச்சுட்டு தான் போவேன். முதல்ல போய் சமைச்சு வைடி, சமைச்சு வந்து அதுக்கப்புறம் கலந்து பேசியோ என்ன பண்ணியோ பண்ணிக்கோ. எனக்கு கொஞ்சம் வெளியே வேலை இருக்கு, நான் போயிட்டு வாரேன், பாத்துக்கோ. சமைச்சு வை, மறந்துடாத. சரிதா, நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, நான் பண்ணி வச்சுட்டு தான் போவேன். அப்பா, இப்படியோ ஒரு வழி அந்த மாமியார் கிளம்பி போயிடுச்சு, இப்பதான் நிம்மதியா இருக்கு.
என்னக்கா மாமியார் இப்படி எல்லாம் பேசுறாங்க? மாமியார் இப்படி பேசி நான் பார்த்ததே இல்லை தெரியுமா? இன்னைக்குதே மொத மாதிரியா பாக்குறேன்.
போதும், நீ சும்மா அழக்காத. நேத்து கூட ஓ வீட்டுல தான் என் மாமியா உட்காந்து ஓ மாமியா கூட பேசி உட்காந்துருந்தா, அது எனக்கு தெரியாதா என்ன?
அப்படியா? நான் வேற யாரும் நினைச்சேன். இந்த பொம்பளை தானா?
சரி, இவளை பத்தி எதுக்கு நமக்கு பேச்சு? வேமா கிளம்பி ரெடியா இருங்க, போவோம். சரிக்கா, அப்ப நான் போய் வேமா கிளம்புறேன்.
இப்பதாக்க மொத மாதிரியா உங்க கூட வரேன். இல்ல
ஏண்டி, வேலைக்கெல்லாம் என் கூடவே வர, இன்னைக்கு தான் மொத தடவை என் கூட வாரியாக்கேன். முடியலடி என்னால, போ ரெடியா இரு போவோம்.
சரிக்கா.
வீட்டுல இந்த மாமியார் கிழவி தொல்லை தாங்க முடியல, இங்க பார்த்தா இவளுக தொல்லை அதை விட இருக்கு. கடவுளே, இவங்கள வச்சு எப்படி நான் போயிட்டு வர போறேனோ. எப்படியோடி என் மாமியார் கிழவிய சமாளிச்சு வரக்குள்ள ஒரு வழி ஆயிட்டேன் நானு.
உங்க மாமியா என் ரூட்ல ரொம்ப கிராஸ் பண்ணுது, பார்த்து இருக்க சொல்லுங்க. அப்புறம் விவகாரம் ஆயிரும் பாத்துக்கா. ஆமா, உங்ககிட்டயே சொல்லிட்டேன்.
அந்த பாசக்கார மாமியார் கிட்ட உட்காந்து வேற பேசிக்கிட்டேன் நானு. பேசாம போடி, நீ வேற, உனக்கு எதுவும் சொல்லணுமா நேரடியா போய் சொல்லிக்கோ.
என்னக்கா உனக்கு இப்படி எல்லாம் கோவம் வருமா? நான் இன்னைக்கு தாக்கா பாத்திருக்கேன் மொத முறையா.
நீ வேற வாயை மூட்டி இருடி, எப்ப பார்த்தாலும் முதல்ல முதல்லன்னுக்கிட்டு இப்படியே நீ பேசிக்கிட்டு இருந்த முதல்ல குளத்துக்குள்ள தூக்கி போட்டுறேன்டி, பேசாம வந்துரு.
அடியாத்தி, இந்த அக்காக்கு இவ்வளவு கோவம் வருது, நம்ம கொஞ்சம் வாய் அடக்கிடுவோம்.
அக்கா, இன்னும் கடைக்கு போக எவ்வளவு நேரம் ஆகும்? எனக்கு என்னமோ மாறி வருது, வாந்தி வர மாதிரி.
அக்கா, உங்ககிட்ட வரும்போதே சொன்னேன், அங்கேயும் வந்து மண்டையை சொன்னாதண்டி, நீ போட்டு சொரிஞ்சிட்டே இருக்க.
நான் என்னடி பண்றது, அரிக்குதுடி.
இதுக்கு மேல உங்ககிட்ட நான் உட்காருவேனா? நான் போய் டிரைவர் பக்கத்துல கூட உட்காந்துக்கிறேன். டிரைவரே கொஞ்சம் தள்ளி உட்காருப்பா, நானும் உட்காந்துக்கிறேன். அப்பாடி, இப்பதே நிம்மதியா இருக்கு.
ஏய், ரொம்ப ஓவரா போயிருக்க நீ, பாத்து இருந்துக்கோ. என்னையவே கோவப்படுத்தி பாக்குறியா?
உன்னைய யாருக்கா கோவப்பட சொன்னா? நான் என்னைய காப்பாத்திக்கிற வந்து உட்காந்துருக்கேன். இதுல உனக்கு எதுக்கு கோவம் வருது?
அக்கா, இவ்வளவு சும்மா இருக்க சொல்லுக்கா, அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. ரதி, கொஞ்ச நேரம் சும்மா இருடி.
ஆமா, நீ எப்படி வந்த? நான் இன்ன வரைக்கும் உன்னைய பார்க்கவே இல்ல. உன் பூசை விட்டுருக்க மாட்டேன்ல நினைச்சேன்.
நினைப்படி நினைப்ப நீ, இதுவும் நினைப்ப, இதுக்கு மேலையும் நினைப்ப.
ஆமா, நீ எப்படி வந்த அதை முதல்ல சொல்லு.
ஆமாடி, அது பெரிய கூத்து. என் புருஷங்கிட்ட கேட்டா போகவே வேணாம்னு சொல்லிட்டாப்ல தெரியுமா? அப்புறம் எப்படி எப்படியோ சொல்லி சமாளிச்சுட்டு வந்தேன்.
ஆமா, எனக்கு ஒரு டவுட், நீ சேலையே கட்ட மாட்டியே, எப்ப பார்த்தாலும் இந்த சுடிதாரதே திரிவ, அதை எதுக்கு நீ வர?
அடியே ரதி, நீ மட்டும் எனத்த போட்டுக்கிற பேண்ட் சட்டைய ஆம்பளை பையன் மாதிரி, அதுக்கு அவளை எவ்வளவு பரவாயில்ல, பேசாம இருடி வம்பளுக்காம.
யாராச்சும் ஏதாச்சும் தின்னு எடுத்து வந்திருக்கீங்களா? என் வாய் நம்ம நம்மன்னு இருக்கு, ஏதாச்சும் தின்னு போல இருக்கு.
அப்படி திருடு போல இருந்தா நீ எடுத்து வந்துருக்கடி, எங்கிட்ட ஏன்டி கேக்குற?
ஆமா ஆமா, உன்கிட்ட போய் கேட்பேனா? எச்சி கையில காக்கா கூட வெட்ட மாட்டேன். உன்கிட்ட கேட்கல, நான் இவங்க கிட்ட தான் கேட்கறேன். நீ கொஞ்சம் வாய் போத்திக்கிட்டு வா.
அடி அடியே, கடை வந்துருச்சுடி, சண்டை விடாம வாங்கடி, அங்க வாங்கி தரேன். எது யாருக்கு என்ன வேணுமோ வாங்கி தரேன். ஏ டிரைவர் தம்பியே, ஏ டிரைவர் தம்பியே,
என்னக்கா சொல்லுங்க. யோ அங்கனே உட்காந்தே சொல்ல மாட்டியோ? நீ தள்ளி வந்து தள்ளி வந்து பேசுற. இல்லக்கா நான் பேசுறது உங்களுக்கு கேட்காதுல்ல, அதுக்குத்தே தள்ளி வந்து சொல்றேன். நீ அங்கேயே உட்காந்து சொல்லு, எங்களுக்கு நல்லா கேட்கும் காது.
சார் சும்மா இருடி. தம்பி நாங்க போய் துணி எடுத்து வர வரைக்கும் வெயிட் பண்ணு, போயிடாத, அல்லாட்டி காசு கொடுக்க மாட்டோம் பாத்துக்க.
சரிங்கக்கா நான் வெயிட் பண்றேன். அதுக்காக ரொம்ப நேரம் ஆக்காதீங்க, நான் மத்த சவாரி எல்லாம் போகணும்ல. அக்கா அக்கா நான் ஒரு வாட்டி சொல்லிடுறேன், நீரே எப்ப பார்த்தாலும் அது சரியில்லை இது சரியில்லைன்னு ஏழு எட்டு கடை ஏறுவ ஒரு சேலைக்கு. இன்னைக்கெல்லாம் லேட் ஆகாத சொல்லிட்டேன், பாத்துக்க.